அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களும் இதோ உங்களுக்காக. அதாவது உங்கள் வாழ்க்கையில் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவர் ரிஷபராசியில் தான் பிறந்திருப்பாங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேசராசியில் போகும். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு வரும். இந்த ரிஷபராசியில் சந்திரன் உச்சமாக இருப்பார். இது ஒரு பெரிய யோகம் பாருங்களேன். ஒரே நட்சத்திரத்தில் ரெண்டு கிரகம் உச்சமாகிறது இந்த கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் சூரிய, அது வந்து கிரகத்தில் வந்து அந்த சந்திரன் வந்து ரிஷபராசியில் இருப்பார். இப்படி இருக்கிறவங்க மறைமுகமாக அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்திலேயே சூரியனும் சந்திரனும் இணைஞ்சு வர்றதுனால சூரியனா அப்பா, சந்திரனா அம்மா, இது ரெண்டும் சேர்ந்து கடைசியில் சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால அம்மாவை நினச்சி மனசுக்குள்ளேயே பாசத்தை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வெளியே தெரியாத ரகசியங்கள். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இவங்க பிறந்தாச்சுன்னு சொன்னால் இரண்டாம் பாதத்தில் இவங்கள் வந்து உலகத்தில் புகழ்பெற்ற மனிதனாக வளரணுங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தாங்கன்னா ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாது. முப்பது வயசு வரைக்கும் அவங்களோட கஷ்டத்துக்குள்ளேயே இருப்பாங்க. அஞ்சு வயசு அறியாத வயசில் தெரியாமல் எப்படி வேணாலும் குழந்தை தன்மையாக இருந்திருப்பாங்க. பத்து வயசு வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. பதினஞ்சு வயசு வரைக்கும் பள்ளி பாடசாலை. இருபது வயசு வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில் படிப்பு, கல்வி, அறிவுன்னு போயிடுவாங்க. இருபத்தஞ்சு வயசுங்கும் போது ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறுவாங்க. முப்பது வயசுங்கும் போது அவங்களோட வாழ்க்கை, தொழில் எல்லாமே மாறுபடும். அப்போ முப்பது வயசுக்கு மேலே தான் இவங்க வாழ்க்கையே ஆரம்பிக்கும். ஏன்னா அங்கே பாருங்கள், அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, அந்த மிருகசீரிஷம் எல்லாமே அந்த ரிஷபராசிக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறக்கும்போது அவங்களோட வயசு இருபது வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ளே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு முப்பது வயசுக்கு மேலே தான் வாழ்க்கையை ஸ்டாண்டர்டு பண்ணிவிட்டு அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு. அந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க எதுவுமே இல்லைனாலும் கூட பேச்சு திறமையாலையும் அறிவு திறமையாலையும் அவங்களுடைய பிரபஞ்ச ரகசியத்தாலையும் முன்னோர்கள் கொடுத்த ஆசீர்வாதத்திலையும் எப்படியும் அவங்க பொழைச்சிக்குவாங்க. பார்த்தா எல்லாமே சைபர் வரைக்கும் கீழே போயிடுவாங்க. ஆனால் ஹண்ட்ரட் வரைக்கும் தொடர்ந்து நினச்சி அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு லட்சியத்தை நிறைவேற்றிடுவாங்க.
அதுக்கப்புறம் பாருங்கள், குடும்பம், குழந்தைகள், வாழ்க்கை, தொழில் எல்லாத்தையும் சரி பண்ணி எத்தனை சுமைகளையும் எடுத்துக்கொண்டு வருமானம் வர வர அதில் வருமானத்தை சம்பாரித்து மனைவியை நம்ம காப்பாற்றி ஆகணும். குழந்தைகளுக்கு தன் கடமை செய்து வைக்கணும், நம்ம அவங்களுக்கு படிக்க வைக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இந்த எண்ணங்கள் பூராமே பெற்ற தாய் தந்தைகளுக்கு இருக்கும்போது இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. அப்போ வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துட மாட்டோமா? நாலு பேர்த்து போல் நம்ம நல்லா இருக்க மாட்டோமா? நம்ம எப்போவாவது நம்ம சீக்கிரமாக நல்லா இருக்கணும், பேரும் புகழை சம்பாரித்து தக்க வச்சுக்கணும், அதுக்கு இடம் வாங்கி போடணும், வீடு வாசல் கட்டணும். எல்லாம் முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்துங்கிறவங்களுக்கு சொத்து அமையும் பாருங்கள். ஏன்னா பிறக்கும்போது சூரியன் திசை, அப்போ சூரியன் திசை முடிஞ்சு சந்திரன் திசை முடிஞ்சு செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை ஸ்டார்ட் ஆயிரும். இந்த ராகு திசையில் இவங்களுக்கு எல்லாமே இடமாற்றமாகும். தொழிலை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் செஞ்சு பார்த்து அப்புறம் தான் தொழில் செட் ஆகும். அதுக்கப்புறம் மூதாதிகளோட ஆசீர்வாதத்தை வச்சு அவங்க தொழிலை கொஞ்சம் நாளைக்கு ரன் பண்ணுவாங்க. அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி பணமெல்லாம் சம்பாரித்து பெரிய இல்லை பேரும் புகழை சம்பாரித்து அதுக்கப்புறம் தான் நிரந்தர வருமானத்தை உருவாக்குவாங்க. இது எல்லாம் தான் கார்த்திகை நட்சத்திரம். பாருங்கள், எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்கள். ஒரு நட்சத்திரமே ஒரு பெரிய கேரக்டர் உள்ள நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை உடைச்சி நாலாம் பாதமாக பிரித்து பார்த்தா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சம கேரக்டர் இதுதான். அவங்களுக்கு பாருங்கள், அந்த சந்திரன் உச்சமாக இருக்கிறனால முக தெய்வீகமான முகமாக இருக்கும். ஏன்னா சந்திரனாலே அழகு தான். அது உச்சமாக இருக்கும்போது முகத்தோட வசீகர பவர் அவங்க மேலே எப்பவுமே இருக்கும். டெய்லி காலையில் எழுந்திரிச்சு கடவுளோட பக்தியை நினச்சி சாமி கும்பிட்டுக்குவாங்க, பொட்டு சந்தனம் வச்சுக்குவாங்க, அவங்க மேக்கப் பண்ணிக்குவாங்க, காலையில் எழுந்திரிச்சு டிப்டாப்பாக வருவாங்க, இந்த நாகரிகத்தை கடைப்பிடிப்பாங்க, இந்த உலகத்தில் நம்ம தனியாக தெரியும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குன்னு சொகுசு காரு, சொகுசு வீடு, சொகுசு வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணம் இருக்கும். மற்றவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படும்படி இவங்க வாழணுங்கிற எண்ணம் இருக்கும். இது எல்லாமே இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாத ரிஷபராசி அவங்கள வந்து வேண்டும். மனைவி மேலே பாசமாக இருப்பாங்க. ஏன்னா அது யாரோட வீடு? கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாவது ரெண்டாம் பாதத்தில் யாராவது பிறந்தால் அது ரிஷபராசி வீடு. இந்த ரிஷபராசி யாரோட வீடு? அது சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரனை யார்? மனைவி. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மனைவியாக இருந்தால் கணவன் மேலே ஆசைப்படுவாங்க, கணவி கணவனாக இருந்தால் மனைவி மேலே ஆசைப்படுவாங்க. இனம் பிரியாத ராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாத ரிஷபத்திலேயே ரெண்டு கிரகம் உச்சமான இடம் அதுதான். இந்த பக்கம் மேசத்தில் சூரியன் உச்சம் மேசத்தில், இந்த பக்கம் ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். கார்த்திகை நட்சத்திரத்திலேயே இரண்டு கிரகங்களும் உச்சமாகி அவங்க வாழ்க்கையில் அந்த ரெண்டையும் இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரே நட்சத்திரம் கார்த்திகை ரெண்டாம் பாத நட்சத்திரமே.
பாருங்கள். அப்போ இதில் இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? இந்த இடத்துல ஒரு ரகசியத்தை எடுக்கணும். அப்போ இவர் பிறந்ததே சுக்கிரனோட வீட்டில் தான் பிறக்கிறாங்க. அப்போ சுக்கிரன் என்பது என்னென்னா, இவங்க மேலே பணத்து மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், நாலு பேர் சமுதாயத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிச்சிடணும். அதுக்கு மூலாதாரமே பணம் தான். இதில் பேரும் புகழும் வந்துட்டு போயிடும். ஆனால் பணத்தை சம்பாதிக்கணும்னு சொல்லி இவங்க எந்த ஊருக்கு வேணாலும் தனி குடித்தனம் போயிடுவாங்க. அங்கே போய் அங்கே நாலு மனுஷங்களை பழகி அங்கே சம்பாதிக்கிறதுக்கு சில திட்டங்களை போட்டு அங்கே சம்பாரித்து அங்கே இடம் வாங்கி அங்கேயே வீடு வாசல் கட்டி அந்த ஊருக்குள்ளே பேரு புகழை சம்பாரிச்சிருவாங்க. இதுதான் அந்த தாந்திரிகமான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த தந்திரம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் வறுமையாக இருந்தோம், ஒரு நல்ல இடம் கிடச்சிருக்கு, அதை நம்ம தக்க வச்சுக்கணும், அப்படியே ஆக்கிரம் பண்ணிக்கணும், அது மூலிமா நம்ம வளர்ந்து இந்த ஊர்லேயே நம்ம காலத்தை ஓட்டிடணும்னு அந்த ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த யோஜனை எப்பவுமே இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கடவுளோட சக்தி இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. யாரோ மூதாதிகள் நிறைய வேண்டியிருப்பாங்க. அவங்களோட மூதாதிகள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் விருச்சிக ராசியில் தான் ராகு எது உச்சமாக இருப்பார். அப்படின்னா விருச்சிக ராசி எது எ எந்த நேரத்தில் கொண்டு வரணும்? விருச்சிகத்தில் தான் ராகு எது உச்சமாக இருப்பார். இந்த உச்சமானதுனால என்ன அப்படின்னா, ராகுன்னா பாட்டா கேதுன்னா பாட்டி. இவங்க விருச்சிகத்தில் உச்சமானதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த விருச்சிகத்தில் இருந்து நேர் ஏழாம் பார்வை போய் ரிஷபராசி பார்க்கறனால இவங்களோட பார்வை பட்டதுனால அந்த ரிஷபராசி வளரும். எப்படி? இதுதான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் வச்சுருக்காங்க. எங்கேயோ உங்களுக்கு ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குதுங்க, யா ஏதோ யாரோ செய்த புண்ணியம் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது இப்படின்னு நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் பேசிக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் இந்த கான்செப்ட் தான். ஏன்னா விருச்சிக ராசியில் ராகு எது உச்சமாக இருந்தால் இருக்கிற இடம் எப்பவுமே வந்து வெயிட்டாக தான் இருக்கும். பார்க்குற இடம் தான் பவர் கிடைக்கும். இப்போ என்னுடைய கண் நேராக உங்களை பார்க்குது, அப்போ உங்களுடைய பா எம் என்னோடய கண் உங்கள் மேலே தான் பார்வைப்படுது. அப்போ என்னாகும்? அப்போ இந்த இடத்துல இந்த பார்வை அங்கே தான் ஜொலிக்கும். அதுபோல் ராகு எது உச்சமாக இருந்தால் இந்த தாத்தா பாட்டியோட பவரெல்லாம் அந்த ரிஷபராசியில் பிறந்துக்கிறவங்களுடைய குடும்பத்தில் பெரியவங்க ஆசீர்வாதம் எப்போதுமே இருக்கும். இதுதான் பெரிய ஒரு அமோனிசிய பவர். அப்போ நீங்கள் முன்னோர்களுக்கு கண்டிப்பாக வருஷ வருஷ திதி கொடுக்கணும். கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க வருஷ வருஷ திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும், பிண்டங்கள் கொடுத்துட்டு வரணும். இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஈமகாரியம் மறக்காமல் செய்யணும். அவங்க மோட்ச தெய்வ விளக்கேற்றணும். வருஷ வருஷம் மோட்சத்துக்கு போகிறக்கு முன்னோர்களுக்கு மோட்ச விளக்கேற்றணும். இப்படியெல்லாம் முன்னோர்களை ஆசீர்வாதம் பண்ணி பண்ணி அவங்கள வேண்டுனீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருக்குது.
இதுக்கு ஒரு ஆதிகால பரிகார கோயில் வச்சுருக்கேன், உங்களுக்கு தரேன். அதாவது திருவள்ளூர் மாவட்டம் சிவனுடைய ஆலயம் வண்டார்குழலி. இந்த வண்டார்குழலிங்கிற ஒரு கோவில் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த திருவள்ளூரில் வண்டார்குழலின்னு சிவ ஆலயம் இருக்குது. இதை சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோவில் உங்களுக்கு அழகாக கூகுள் மேப்போட காமிச்சிரும். அந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. அன்னையிலேருந்து உங்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருக்குது. இதை மறக்காமல் செய்யுங்க என்று சொல்லி இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இந்த புத்தகத்தினால் நிறைய பேர்த்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. இந்த புத்தகம் கீழே ஆன்லைன்லேயே போயிட்டுருக்குது. அதே போல் நம்ம ஜாதகம் பார்க்குறதும் பார்த்திங்கன்னா சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம் என்று சொல்லி எல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.